பாட்டி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
அவங்க சொன்னாங்க, ஃபோன் பண்ணாங்க, பாட்டிக்கு பொழப்பு இல்ல, பாவம் கஷ்டப்படுறாங்க, நாங்க அதான் நேர்ல வந்து பாத்துருவோன்னு.
ம்.
இதான் நீங்க வளர்க்குற பேத்தியா?
இதுதான் நான் வளர்க்குறது.
ஆ?
ம்.
எப்படி வளர்க்குறீங்க?
இதுதான் ஒரு குப்பை கூடத்தை பொறுக்கி தான் வளர்க்குறேன்.
ஏதாவது இல்லைன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, என் நம்பர் கொடுத்தேன்ல போன தடவை, எங்க நம்பரு?
அங்கே வச்சேன் தெரியலை.
ஜாமான்லாம் இருக்கா இல்லையா? அரிசி பருப்பெல்லாம்?
அரிவருப்பெல்லாம் இல்லை.
ஆ?
ம்.
எப்படி சாப்பிட்றீங்க?
கடையில் வாங்கி தான் சாப்பிட்றேன்.
கடையில தான் வாங்கி கொடுக்குறீங்களா இவ்வளோக்கும்? இல்லைன்னா என்கிட்ட சொல்லுங்கன்னு சொன்னேன்ல போன தடவை.
சொல்லலை.
ஆ, சொன்னாதானே எனக்கு தெரியும். சரி, ஜாமான் தீந்துருச்சு, பாட்டிக்கு வாங்கி கொடுக்கணும்னு. நேராக கடைக்கு கூட்டிட்டு போய் உங்களுக்கு ஜாமான்லாம் வாங்கி தரேன்.
ம். ம்.
இங்கே தானே இருக்கு கடை இருக்குல்ல, அங்கே மளிகை கடை.
ஆமாம் ஆமாம், நாமக்கல் கடை.
ஆ, அதான் போய் வாங்கிட்டு ஜாமான்லாம் வாங்கி தரேன்.
ம்.
வாங்கிட்டு வந்து முதல்ல 3 நேரம் ஆக்கி சாப்பிடுங்க.
ம்.
இப்போ இந்த குப்பை பொறுக்கிறத விட்டுட்டு வேற என்ன செஞ்சா நீங்க பொழைச்சிருவீங்கன்னு உங்க மேல நம்பிக்கை இருக்கு?
ம். ஏதாவது பழங்கள்லாம் வாங்கி போட்டுக்கிட்டு உட்காந்துருக்கேன்.
பழம் வாங்கி கொடுத்தா நீங்க செஞ்சிருவீங்களா?
ஆ.
ஆ, வித்துருவீங்களா?
ஆ. ஆ.
இங்க விற்குமா பழம் அந்த ஏரியால? என்ன செய்றீங்கன்னா, இப்ப வேலை இல்லாதப்பயே வண்டி ஒண்ணு பாத்துருங்க, தள்ளு வண்டி.
ம்.
அதெல்லாம் உங்களுக்கு ஈஸியா இருக்கும். நான் பணம் கொடுக்குறேன், சரியா?
ம். ம்.
அதை வச்சீங்கன்னா நீங்க பழத்தை நல்லா வாங்கி வச்சுட்டீங்கன்னா அதை வித்தீங்கனாலே போதும். நீங்க ரொம்ப தூரம் போகணும், இதுக்குள்ளேயே நீங்க வித்தீங்கன்னா எல்லா பழமும் வாங்கி கொடுத்துறேன் உங்களுக்கு.
ம். ம்.
விற்கும், வித்துற முடியுமா உங்களால?
விற்க முடியும்.
ஆ, நீங்க குப்பைலாம் பொறுக்க போக வேணாம், சரியா?
ம். ஆ. சரி.
பேத்தி நல்லா பாத்துக்கலாம்.
ஆ.
உன் பேர் என்ன?
ஜீவித்ரா.
எத்தனா படிக்கிற?
ஒன்னாறு.
ஒன்னாவதா? யார் பாத்துக்கிறா?
இன்னும் ஒன்றாவது என்ன செஞ்சேன்?
ஆயா.
ஆயா தான் பாத்துக்கிறாங்களா உன்ன? எப்படி பாத்துக்கிறாங்க உன்ன?
ஆயா குப்பை கொதுக்கிற வேலை.
குப்பை பொறுக்குறாங்களா?
ஆ.
குப்பை பொறுக்கி யாரை பாத்துக்கிறாங்க?
என்னையா.
உன்னைய பாத்துக்கிறாங்களா? 3 நேரம் சாப்பாடு தராங்களா? பாத்துக்க. ஆயா குப்பை பொறுக்கினாலும் உன்னை இவ்வளவு தூரம் பாத்துக்கிறாங்கல்ல. நல்லா படிச்சு நீ யாரை பாத்துக்குவ?
ஆயாவ.
ஆயா பாத்துக்குவியா? Good girl. அரிசி பருப்புலாம் இருக்கா இல்லையா?
இல்ல.
ஆ, இப்ப அரிசி பருப்பு வேணுமா உனக்கு?
இல்ல.
வாங்கி கொடுத்தா சமைச்சிருவாங்களா ஆயா? சமைச்சு உனக்கு கொடுத்துருவாங்களா? எவ்வளவு சாப்பிடுவ நீ?
3.
3 நேரமும் சாப்பிட்டுருவியா? ம், வேற என்ன வேணும் ஜீவித்ராக்கு? வேற என்ன வேணும்?
அரிசி,
ஆ
ஆரஞ்சு, ஆப்பிள், திராட்சை
ஆ,
எல்லாமே வேணும்.
எல்லாமே வேணுமா? சரி, எல்லாமே மாமா கூட போய் வாங்கிட்டு வந்துடலாமா? எங்களை வரைய போய் வாங்கிட்டு வருவா?
ஆயா.
ஆயாவும் கூப்பிட்டு போவோம். ஆயா விட்டுட்டுலாம் போவோம், ஆயாவும் கூட்டிட்டு போவோம்.
ஆ.
இல்ல நீ நானும் மட்டும் போயிருவோமா?
ஆயா.
ஆயா வேணுமா? பரவாயில்லப்பா. பாருங்க, எங்க போனாலும் உங்களை விட மாட்டேங்குது. ஆயாவும் கூப்பிட்டு வந்தாதான் வருவேங்குது. இவ்வளவு பாசமா இருக்கே, போதுமே. இந்த ஒரு பேத்தியை பார்த்தாலே போதுமே. நீங்க ஆயாவும் கூப்பிட்டு போயிருவோம். போமா? வாங்க, அப்படியே கடைக்கு போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துருவோம். என்னென்ன ஜாமான் வேணும்?
மல்லிகை சாமான் எல்லாம் வாங்கிட்டு
மளிகை ஜாமானா?
ஆபி பிஸ்கட்டு.
ஹாப்பி பிஸ்கட்டா?
அது வந்து ஜெல்லி.
ஜெல்லி ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட்டும்.
ஜாமான் வாங்கியாச்சு சரியா?
ம் ம்
எல்லாம் இருக்கு, அரிசியில இருந்து எல்லாம் இருக்கு.
பவுடு பவுடு.
ஆ சரி சரி.
எல்லாம் இருக்கு. இனிமே நான் 3 நேரம் நீங்களும் பேத்தி நல்லா சாப்பிடணும்.
ம்
அம்மா பாப்பா பவுடு.
நல்லா சாப்பிட்றேன், சாப்பிட்றேன் சாமி, சாப்பிட்றேன் சாமி.
நல்லா சாப்பிடுங்க.
ம் ம்
அடுத்து வண்டியை பார்த்து சொல்லுங்க, பழ கடைக்கு உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன்.
சரி சரி, போகல போகல போகல.
குப்பை பொறுக்க போக வேணாம் சரியா? ஏன்னா வயசாகி போச்சு இல்ல, கஷ்டமா இருக்குல்ல அது.
ம் ஆமாம் ஆமாம், கஷ்டம்தான்.
இவ்வளவு கஷ்டத்துல பேத்தியை வளர்க்குறீங்கிறதுக்காக தான் நான் வாங்கி தந்திருக்கேன் சரியா?
ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி சரி. ம் சரி.
நீங்க அதை பார்த்துட்டு சொல்லுங்க, அதுவும் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேன். எல்லாம் இருக்கா?
ஆ ஆ ஆ.
இனிமே 3 நேரம் சாப்பிட்டுருவியா? எவ்வளவு சாப்பிடுவ?
நான் இரு இரு சாப்பிட்டுருவேன்.
ம்
பவுதா எண்ணெய் சாப்பிட்டுருவேன், அப்படியே உப்பு சாப்பிட்டுருவேன்.
ம் உப்ப சாப்பிடுவியா? எல்லாத்தையும் சாப்பிடுவியா?
ஆ இதா இதா.
இதெல்லாம் என்ன செய்ய போற?
ம்
அதெல்லாம் என்ன செய்ய போற?
ம்.
எல்லாத்தையும் சாப்பிட போறியா?
ஆமா. ஐயா, அம்மா நல்லா சாப்பிடுவேன், இதை சாப்பிடுவேன் அப்படின்னு.
எதை சாப்பிடுவ? இந்தா இதெல்லாம் கேட்டு இதெல்லாம் வேணாமா? ஜெல்லி, இது என்ன பிஸ்கெட்டு?
ஆபிது.
ஹாப்பி ஹாப்பி இதானே கேட்ட பிடிக்குன்னு.
ஆமா.
ஆரஞ்சு ஆப்பிள் எல்லாம் கேட்டல, இந்த எடுத்து கடிச்சு சாப்பிடு. சிரிப்புக்கு தான் மாமா உனக்கு எல்லாமே வாங்கி கொடுத்தேன் சரியா? இதே மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் சரியா? டாடா பாய்.